ஜான்சன்நகர் பாளையங்கோட்டை 4 வழிச்சாலையில் இருக்கக்கூடிய ரெட்டியார்பட்டி மலை அடிவாரத்தில் உள்ள நகர்ப்பகுதி. இந்த பகுதியில் மேற்கு கிழக்காக பாறை அமைப்பு இருக்கும். இது முதல் ஸ்கேன்.
வீடியோ எடுங்க.
வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு 400 அடி ஆழத்துக்கு. அந்த மலை எப்படி கரெக்டாக மேற்கு கிழக்கு கிடக்கா, அதான் நீரோட்ட கொடிங்கன்னு.
ம்.
அது ஒரே மாதிரி பாறையாக இருக்கும். அந்த பாறை இங்கே வராது.
வராதுண்ணே.
மேற்கு கிழக்கு அது அப்படியே கண்டினியூவாக போயிட்டே இருக்கும்.
ம்.
கிருஷ்ணாபுரத்தில் வச்சு அது வடக்கு தெற்கு மாறிடும்.
ஓ.
நம்ம நிற்கிற ஏரியா ஃபுல்லாக கருங்கல் கடினப்பாறை.
ம்.
மேலே உள்ள சிதைவு பாறையில் மட்டும்தான் தண்ணி வரும். சிதைவு பாறைன்னா என்னென்னு தெரியுதா?
ம். கருங்கல் எத்தனை இருக்குது? கருங்கல் பாறை
பெரும்பாலும் 30 அடிக்கெல்லாம் வந்துடும்.
அதுக்கு வேணால் தண்ணி இங்கே இருந்தா
பார்ப்போம், அது ரிசல்ட் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஜென்ரலான ஒரு அனுபவத்தை வச்சு சொல்கிறேன். 30 டு 40 அடிக்கு கீழே கருங்கல் வந்துடும்.
ரிசல்ட்டு பார்த்தா தெரியும்ண்ணே. ம்.
உங்களுக்கு 60-70 அடி வரைக்கும் கருங்கல் வரலன்னா வீட்டுக்கு தேவையான தண்ணி ஓடும். இது பிளாட்டினுடைய மேற்கு ஓரத்தில் வடமேற்கையும் தென்மேற்கையும் இணைச்சி இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு. 400 அடி ஆழத்துக்கு. முதல் ஸ்கேனில் தென் கிழக்கு மூலையில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கு. 60 அடிக்குள்ளே ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி கிடைக்கும். 40 அடியிலேருந்து 60 அடிக்குள்ளே ஒரு ஈரப்பதம் சகதி, அதிகப்படி ஒரு இன்ச்சு தண்ணி. அது கீழே ஃபுல்லாக கருங்கல் கடினப்பாறை தான். ஸ்டோரேஜுக்காக ஆழமாக போர்வெல் போட்டுக்கலாம். கம்ப்ரஸருக்கு பெஸ்ட்டு. அந்த ரெட்டியார்பட்டி மலை எப்படி கிடக்கோ அதே மாதிரி தான் இங்கே நீரோட்டம். ரெட்டியார்பட்டி மலைங்கிறது ஒரு குவாட்சைட் சீனிக்கல் பாறை. அங்கே தண்ணி நீர்வளம் எல்லா மலை உச்சியில் போர் போட்டால் அவ்வளோ தண்ணி வரும். மலையை விட்டு கீழே இறங்க இறங்க ரொம்ப சுமாராக இருக்கும். அந்த ரெண்டாவது ஸ்கேன்லேயும் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ஸோ ரெண்டு ஸ்கேன்லேயுமே ஒவ்வொரு பாயிண்ட் அடையாளம் காணப்பட்டிருக்கு. அதில் முதல் ஸ்கேனில் தென் கிழக்கு மூலையில் அடையாளம் வச்சது தான் பெஸ்ட்டு. ரெண்டாவது சாய்ஸு இடத்தினுடைய மேற்க மத்தியில் வருது. ரெண்டுலேயுமே வீட்டுக்கு தேவையான தண்ணி கிடைக்கும். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. தென் கிழக்கு மூலையில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது. இது மேற்கு பகுதியில் பார்த்தா ரெண்டாவது ஸ்கேன், இதில் ஒரு பாயிண்ட் அடையாளம் இருக்குது. ரெண்டு போர்வெலுமே வீட்டுக்கு தேவையான தண்ணி கொடுக்கும். 60 அடிக்குள்ளே அந்த பாயிண்ட்டு நல்ல தண்ணீர் வளம் இருக்குது. அதிகப்படி 250 அல்லது 400 அடி ஆழனாலும் போர்வெல் போட்டு ஒரே கம்ப்ரஸரில் ரெண்டு போர்வெல்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம்.